அது சேமர் தாஜ்மஹால் சொல்லுவாங்க இப்படி ஒன்று காதல் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இப்போ இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் வந்திருக்கேன் எத்தனையோ மியூசிக் ஷேர் பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை சைல்ட்ஹுட்லேருந்து நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அந்த உதவு மூஞ்சிலிருந்து இப்படி நான் என்னடா மேடம் கருதி நான் பேசவில்லை தவறாக எடுத்து விடாது என்ன நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியல தான் எனக்கு சொல்லி பழகும் அதனால அதை யாரும் தவறாடுங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்தில் பக்கத்திலிருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் ஹி கம்போஸ் செல்ஃப் அவன் மூச்சூட இசையாக தான் வெளியேறும் சும்மா அந்த வேரலை வச்சு தடு தட்டு நம்மளுக்கு இசைச்சு தந்தாங்க ஹார்மோனியை போய்ட்டு நம்ம கீபோர்டு வாசிக்கிறது அந்த ஹார்மனிய பற்றி வாசி வாசி அவனை போட்டு துன்புறுத்தி எல்லா விலையும் எழுத்து வரும் அவனும் ட்ரை பண்ணுறேன் நல்ல மியூஸ்கில்லாம் விட்டுருவான்னு விடமாட்டேங்கிது அந்த ஆர்மோனியம் ஹே கைவி கைவி அப்பே இருப்போம் என்ன ஏன் உள்ள நுழைஞ்சோன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இளையராஜா அவருக்கு இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனை ஒன்று சேர்ந்து இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்து அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூஞ்சி எப்படி கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேங்க நான் எல்லா இடங்களும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்னைக்குமே அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவோம் இந்த கம்பி இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு டங்கின்னு ஒரு தட்டுவோம் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் இப்படி போகும்ல நர ர வாச பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மடினாருக்க சொல்லலாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பிரவி காலங்களால் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளைய மறக்க முடியாது நானே அசத்து போறேன் ஒரு பெத்த தாய் அப்படி பிள்ளையா அவங்களுக்கு அதிசயப்பட படம் வச்சிருவான் அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருது தெரியல இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி வேண்டி பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து பெரிய முக்கியமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா தனுசு எனக்கு ஆச்சரியம் போய் இப்படி சேர்த்து வைக்கிறாரு நான் ரொம்ப பிறந்துவேன் தனுசு அய்யோய் எப்படி நடிகை நான் எடுக்கிறதா இயக்குனா எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எந்த இதுக்கும் கட்டுப்படாம இருந்தோம் எல்லாவுமாய் நான் கூட வேலை செஞ்ச மிரட்ட போயிட்டு அதே மனிதாபிமான திரைவில் சரியாக கடவுள் கொண்டு சேத்திரக்காரர் பாருங்க இளையராஜாவின் தனது ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்கம் இருக்கிறது அதனால ரெண்டு பேரையும் கடவுள் கூட தோக்காரச்சிட்டாங்க ரொம்ப பேசக்கூடாது கூடாது இளைய ராஜாவை பற்றி பொழுங்க ஏன்னா தெரிஞ்சது தானே என் காலேஜிக்கிட்டே இருக்கணும் தேவ் ப்ரூவ் அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான் யார் ராஜாவாக இருந்தாலே தோற்றுக்கணும் இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்போம் அது ஒரு பாட்டு ஒன்று போடுவான் ராஜா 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 இந்த ராஜா தூக்காரை அது என்ன எனக்கான பாட்டு யாரும் தூக்காரை எங்கும் கூழ்ணும் கிரேட் மேன் வெற்றி பாரணைதான் ரொம்ப அசட்டாக நினைக்குது தனுஷு வெற்றி பார்த்தா இந்த நாட்டுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய அசட்டை இளையராஜா வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க ஏன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கே அவங்கே இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்கு நம்ம சொல்லி பார்ப்போம் என்ன அற்புதம் இல்லை பாட்டு சூப்பர் ஆ இல்லை அந்த உட்டுக்கு என்ன தெரியும் பேசிக்கிறது நான் உன்னை பிரமமாக பாராட்டுவேன் உனக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு தெரியாதுதான் அதனால என் கமலஹாசன் நான் வரிசையாக சொல்ல முடியாது அவனா கலையூரத்துடைய பெரிய சொத்து தண்ணி ஊருங்க போவான் பதினாறு வயதுல படம் போது அவன் பெரிய பாப்புலர் ஹீரோ மலையாளங்கள் அது இது பாரதி பாரதிராஜா கூப்பிட்டு என்ன கலை இல்லையா கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாத்துலையும் இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் காக்கி ஜட்டை நுள்ளக்காய் மாதிரி நட அவங்க கொடுத்த எவ்வளோ பெரிய பாக்கிய கமல் கூட சேர்ந்து விளைச்சு சேர்ந்து தனுசு கூட வெற்றி நான் தான் அந்த பரினால் ஒரு ஒரு நடப்பான் எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கட்டி போட்டு ஒரு தான் கொடுத்தேன் ஒன்றுமே சொல்லல என்ன பண்ண என்ன கட்டடமா இல்லை அது துணுமா சொல்லாம் அந்த துணிச்சல் கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞர் சாக்ரிஃபைஸ் கலைகள் கிடையாது ஏதோ கேரக்டர் பண்ணுறது இல்லை அந்த ஆளு அதை இங்கே வந்தோம் அந்த பத்து செகண்ட்ல உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமென்ஷன் நம்ம இப்படி நினச்சிட்டு ஆத்தா வையன் காசு விடுன்னு எப்படி சொன்னது நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம் ஆத்தா வையன் காசு விடு போறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோம் இந்த ஸ்லாங்க வேற மாதிரி இருக்கும் உச்சரிப்பு அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா கமல்ஹாசன் தனுஷ் வெற்றிமாரன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்ட் ஃப்ரம் தமிழ் த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ்னு வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சீனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய நான் வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ட்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்ன வார்த்தைகளை கசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை என்னை கூட உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்துடும் ஏன்னா இளையராஜ நான் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும் எது நிற்கிறேன் நடவடினெல்லாம் காட்டிகிட்டுதான் வந்தேன் ஏன்னா உடம்பாட்டேட்டாங்க நடக்க மாட்டேன் மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துருவேன் உனக்கு உடம்புக்கு சரி பிள்ளைங்க நடந்து காட்டுறேன் நடந்து காட்டிட்டு அப்புறம் தங்க வந்து அதே மாதிரி காசு வந்து சார் வேலை கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக ஆக வேண்டும் என்று நினைப்போம் அதனால செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி தன்னை ஏகமாட்டான் அப்படி நினைச்சு அவசியம் ஐ லவ் தி சினிமா எனக்கு வேற என்ன அறிவு ஒண்ணும் தெரியாது சினிமா தரம் ஒன்றுமே தெரியாது அதுலேயும் போனா தான் எனக்கு மரணம்

த வேர்ல்டு ரெடாக இந்த இளையராஜா படம் வர வேண்டும் அவன் அருள்மாதிரி ஒரு டைப்பான ஆளு டைரக்டருக்கான அய்யோயோயோயோ அவன் குலகாரம் நீங்கள் அவன் படம் பாருங்க குலகோருன்னு தெரியும் அற்புதமான டைரக்டர் நான் எப்படி உனக்கு இவ்வளோ உள்ள அவர் நாங்கள்தான் இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துவிட்டோம் ஆனால் வித் அருண் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப்பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி